ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினோடு வாழ்த்துகிறேன். இந்த மாதம் முழுவதும் நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து தியானிக்க போகிறோம். இன்று நாம் பார்க்க போகிற வசனம் ஏசாயா என்ற ஒரு தீர்க்கதரிசி 7ஆம் அதிகாரம் 13-14 சொல்லியிருக்கிறார். இந்த வார்த்தை நாம் கேட்கும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த நாட்களிலே தேவனை மகிமைப்படுத்தாமல் தேவனுக்கு விரோதமான தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை அந்நாட்களில் அவர்கள் செய்தார்கள் என்று பார்க்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லும் பொழுது, என் தேவனையும் விசனப்படுத்த பார்க்கிறீர்களோ அப்படி என்று அவர் ஆதங்கத்தை சொல்லுகிறார். ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். நீங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பிறக்க போகிறதை அவர் அந்த நாட்களிலே அவர் சொன்னதை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் உங்களுக்கு ஒரு அடையாளத்தை நிச்சயம் கொடுப்பார். நீங்கள் தேவன் யார் என்று அறியாமல் இருக்கிறீர்கள். தேவனுக்கு இவ்விதமான பெயர்கள் இருந்தாலும் அவரை நேரில் நீங்கள் பார்க்கவும் இல்லை, நேர பார்க்கவும் முடியாது. ஒருவனும் ஒரு காலமும் அவரை பார்த்து உயிரோடு இருந்ததும் கிடையாது என்பதை நாம் பார்க்கிறோம். அதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூட ஒரு முறை சொல்லும்போது, பிதாவை ஒருவனும் ஒரு காலமும் கண்டதில்லை குமாரனை தவிர என்று அந்த இடத்துல அவர் சொல்வதை நாம் பார்க்கலாம். ஆனால் இந்த நாட்களிலே ஏசாயா தீர்க்கதரிசி ஏன் தேவனை மட்டுப்படுத்தி கொண்டே இருக்கிறீர்கள், வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கிறீர்கள்? உங்களுக்கு ஒரு அடையாளத்தை ஆண்டவர் கொடுக்க போகிறார். அந்த அடையாளம் என்னவென்றால், ஒரு கன்னிகை கர்ப்பவதி ஆகி ஒரு குமாரனை பெறுவாள். அந்த கன்னிகை யார் என்றால் மரியாள். ஆனால் அந்த மரியாளை குறித்து சொல்லும்போது கர்ப்பவதி ஆகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாயாக. ஏசாயா தீர்க்கதரிசிக்கு பார்த்தீங்கன்னா இம்மானுவேல் என்று பெயரை பிதாவாகிய தேவன் அவருக்கு அருளினார். ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாயாக. அந்த இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தம். அந்த இம்மானுவேல் பிறக்கும் போது எப்படி பிறந்தார்? இந்த பூமியில வந்து மரியாளின் வயிற்றில் அவர் பிறந்ததை நாம் பார்க்கிறோம். அந்த நாட்களிலே அவர் ஒரு தீர்க்கதரிசி மூலியமாக கொடுத்த இந்த வாக்கு தத்தங்கள் நிறைவேறி கொண்டே இருக்கும். நாளை இன்னொரு பிறப்பின் வசனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.